எண்ணமே என் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர, உள்ள வெக்கம் வளர, அவ வந்தா தேடியே கண்ண
வணக்கம், நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி.
வணக்கம்.
அஜீஷுக்கு இன்றைக்கு 1வது பிறந்த நாள் என்று சொல்லி அவரோட பிறந்த நாளை மேலும் சிறப்பிக்கிற விதமா யாரோ ஒரு அசல் அன்பா அவருக்காக ஒரு சில கிஃப்ட்ஸ வந்து அனுப்பி விட்டுருக்காங்க எங்களின் மூலமாக. அதோட அஜீஷுக்கு பிறந்த நாள்ல நாங்க இதோட 2வது தரம் அவருக்கு கிஃப்டோட வந்திருக்கிறோம். சரியா? சரியா, இதை யாரு அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உங்களை குட்டி மாமா, லண்டன்ல இருக்கிற குட்டி மாமா
லண்டன்ல இருக்கிற குட்டி மாமா. என்ன பேர் அவருக்கு?
சிவா.
சிவா. அவர்கிட்ட இருந்து வரணுமென்று எதிர்பார்க்கறீங்க.
சிவா.
அப்பாவும் இந்த பேர் வந்தது என்ன? சரி, ஓகே. அவர்கிட்ட இருந்து வரணுமென்று எதிர்பார்க்கறீங்க போல. ஆனா இந்த கிஃப்ட் அவங்க அனுப்பல.
ஆ.
என்னடா கிஃப்ட் கிஃப்ட்னு சொல்றேன், கண்ணிலே காட்ட மாட்டேன்றேன் என்ன கிஃப்ட. சரி, அந்த கிஃப்ட பாக்கணும்னு சொன்னா நம்ம வழியில தான் போகணும்.
ம்.
சரியா? வழியில தான் அந்த கிஃப்ட் இருக்கு. வழியில போய் பாப்போமா?
சரி.
ஓகே,
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
வழியில கூட்டிட்டு வந்துட்டோம். என்ன கிஃப்டா இருக்குமா தானே பாக்கணும். சரி, அந்த கிஃப்ட் வந்து இந்த காருக்குள்ளதான் இருக்கு. சரி, அப்பா அம்மாவும் சேர்ந்து தம்பியோட கையால இந்த டிக்கியை ஓபன் பண்ணுங்க, என்ன கிஃப்ட் இருக்குன்னு சொல்லி பாப்போம்.
ஆனால் கரை நானே, சிறு பறவை நீயானால் உன் வானம் நானே.
சரி, என்னடா இது காருக்குள்ள இன்னொரு கார். சரி, அஜீஷுக்காக இதுக்குள்ள கார், அவருக்காக ஒரு கேக், அதோட சேர்த்து கிஃப்ட்ஸும் இதுக்குள்ள இருக்குது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
பெண் இல்லாத ஊரிலே அடியான் பூ கேட்பதில்லை.
பெண் இல்லாத ஊரிலே கொடிதான் பூ பூப்பதில்லை.
உன் புடவை முந்தாணி சாய்ந்ததில் இந்த பூமி பூ பூத்தது.
இது கம்பன் பாடாத சிந்தனை, உன் காதோடு யார்
சரி, ஓகே. இவ்வளவு ஒரு அழகான ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தம்பியோட முதலாவது பிறந்த நாளுக்காக வந்திருக்குது. எதிர்பார்த்தீங்களா அப்படி ஒரு கிஃப்ட் வருமெண்டு?
இல்ல.
இல்ல. சரி, ஒரு அழகான ஒரு கிஃப்ட் அவருக்கு ஏத்த மாதிரி அவர் கார் ரைட் எல்லாம் போகக்கூடிய மாதிரி ஒரு காரையே வந்து அவருக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க இந்த பர்த்டேக்கு. அதோட நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் சேர்த்து அனுப்பியிருக்காங்க. சரி, இதை யார்கிட்ட இருந்து வந்திருக்கும் இந்த கிஃப்ட்? நீங்க எதிர்பார்க்காத ஒரு ஆட்கள் தான் அனுப்பியிருக்காங்க.
மகன் அனுப்பியிருக்கார்.
மகனும் அனுப்பியிருக்கலாம். மகன் மகன்
முதல்ல அனுப்பினார்.
இப்பவும் மாயன்ல இருந்து வந்திருக்கும்ன்ற ஒரு டவுட்டா இருக்கு.
டவுட்டா இருக்கு.
ஏன் அப்படி ஒரு தரம் தான் அனுப்பிட்டோமே, இதே ஏன் அனுப்பணும் திருப்பவும்?
முதல் கார் எடுத்து கொடுக்குறேன், திரும்ப கார் எடுத்துட்டேன்.
அப்படியா? அப்படி தோணுது உங்களுக்கு?
ஓ
ரெண்டு அவர் இல்லாட்டா மகன் தான் அனுப்பியிருக்காங்க. ரெண்டு கார்.
சரி, ஓகே. கிட்டத்தட்ட இந்த ஆர்டர் வந்து ஒரு மாதத்துக்கு முதலே வந்துட்டு தம்பியோட பிறந்த நாள்னு சொல்லி. அவ யார் இதை அனுப்பினதுன்னு நானே சொல்றேன். சரி, அஜீஷ் குட்டின்னு இந்த முதலாவது பிறந்த நாள அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவருக்கு பிடிச்ச மாதிரி சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் அஜீஷ் குட்டி இந்த அண்ணா பிரான்ஸ்ல இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க, அபிஷன் அவங்க.
சரி.
சரியா? சரி, அதோட சேர்த்து இதுல 20,000 பெறுமதியான காசும் அந்த பிள்ளையாரும் வந்து அவங்களோட குட்டி மாமா சிவா அவங்க அனுப்பியிருக்காங்க லண்டன்ல இருந்து. சரியா? இப்ப எதிர்பார்த்த மாதிரி ரெண்டு பேரும் கிஃப்ட் அனுப்பிட்டாங்க. அப்படியா? சரி, ஓகே. சந்தோஷமா?
ஓம்.
சந்தோஷம்.
ஓ
சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
அவர் முதல்ல அனுப்பினார், இப்ப திரும்ப கார் எடுத்து அனுப்பியிருக்கிறார்.
இதெல்லாம் முதல்ல வந்துட்டுது எங்களுக்கு.
அப்ப அது
என்னென்ன கொடுக்கணும் என்னென்ன ஒரு மாசத்துக்கு மேலவா வந்துட்டுது, என்னென்ன செய்யணும் தம்பியோட பிறந்த நாளைக்குன்னு சொல்லி. சரியா? சரி, ஓகே. அஜி சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அஜீஷ் குட்டி. சரி, இதே மாதிரி எப்பவும் அவர் ஹாப்பியா இருக்கணும், ஆரோக்கியமா எந்த வித நோய் நொடியின்றி நீடுழி காலம் வாழணும்னு அவருக்காக நான் ஆண்டவனை பிரார்த்திச்சுக் கொள்றேன். நன்றி எனக்காக டைம் தந்ததுக்கு. இந்த கேக்கை கட் பண்ணுவோம். ஆனா இந்த கேக்கை கட் பண்றதுக்கு முதல் இன்னொரு ஆளுக்கும் சேர்த்து ஒரு கேக் ஒண்ணு வந்திருக்குது.
உண்டுடா
உங்களுக்கு 4ஆம் மாசம் 28ஆம் தேதி உங்களோட பிறந்த நாள் முடிஞ்சுதான். அப்ப அந்த பிறந்த நாளுக்கும் சேர்த்து தம்பியோட பிறந்த நாள்லயும் கேக் அனுப்பி விட்டுட்டாங்க. லேட்டா ஆனாலும் வடிவா அழகா வெட்டுங்க எவ்வளவு சர்ப்ரைஸ் கிஃப்டோட என்று சொல்லி அனுப்பியிருக்காங்க. சந்தோஷமா?
ஆமா.